சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி, என்னால் நல்ல தேதி. என்னையே தந்தேன் உனக்காக, ஜன்மமே கொண்டேன் அதற்காக. நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன். சேர்ந்ததே நம் ஜீவனே. சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி.
வணக்கம் மக்களே, என் பேர் ராஜேந்திரன்.
என் பேரு குமுதா. எங்க குடும்ப கதையை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ஆமாம் மக்களே, எங்களுக்கு மூணு பிள்ளைங்க. அந்த மூணு பிள்ளைங்களையும் நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து கஷ்டப்பட்டு வளர்த்தோம். சின்ன பிள்ளையில எங்களுக்கு காசு பணம் அவ்வளோ கிடையாது. நாங்கள் அவ்வளோ வசதியானவங்க கிடையாது. இப்போ தான் கொஞ்சம் வசதி எல்லாம் வந்து சந்தோஷமாக இருக்கோம்.
ஆமாம், சின்ன பிள்ளையில நாங்கள் பட்ட பாடு இருக்கே, அந்த பிள்ளைகளை வளர்த்து பெரிய ஆளாக்கி என்னவோ இப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
மக்களே, எங்களுக்கு சொந்த ஊர் திருநெல்வேலி. உங்கள் எல்லாத்துக்கும் எந்தெந்த ஊர் சொந்த ஊர்னு கமெண்ட் பண்ணுங்க, பார்ப்போம். எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம்ல.
ஆமாம் மக்களே, மறக்காமல் எல்லாரும் கமெண்ட் பண்ணிடுங்க. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்த காலத்தில் எங்கள் பெரிய பையன்தான் எங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தான். எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பிள்ளையும் அவன் தான். அவன் ரொம்ப சுட்டி, ஆனால் வெளியில் காட்டிக்கவே மாட்டான். ரொம்ப பிஸ்னஸ்ஸு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்போ பெரிய ஆளாக ஆயிட்டான்.
ஆமாம், நாங்களே எதிர்பார்க்கல அவன் இவ்வளோ பெரிய ஆளா ஆவான்னு. ஆனால் அவனே சொந்த முயற்சியில் முன்னேறி இன்னைக்கு இவ்வளோ பெரிய கம்பெனி நடத்தி எங்களை இவ்வளோ பெரிய வீட்டில் உட்கார வச்சுருக்கான்.
ரொம்ப தங்கமான பிள்ளை. அப்படி ஒரு பிள்ளைய நீங்கள் பார்க்கவே முடியாதுன்னா பாருங்களேன். இந்த என் தங்க பிள்ளை ரகுவே வந்துட்டான். என்னப்பா சீக்கிரம் கிளம்பிட்டேன் இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு?
ஆமாம்மா, இன்னைக்கு ஆஃபீஸில் ஒரு மீட்டிங் இருக்குமா, அதனால சீக்கிரமாக போகணும்.
சரிப்பா, நான் இப்போ சாப்பாடு எடுத்து வைக்கேன், சாப்பிட்டு கிளம்புப்பா, சாப்பிடாம போவாத.
இல்லைம்மா, நான் வெளியே சாப்பிட்டுக்கிறேன். வெளியில் ஹோட்டலில் வச்சு தான் மீட்டிங் நடக்குது. ஓ, நான் வெளியே சாப்பிட்டுக்கிறேன்.
ஏங்க கிளம்பிட்டீங்களா? இன்னைக்கு மீட்டிங்கா? அப்போ சீக்கிரம் வரமாட்டீங்களா?
இல்லை அனு, மீட்டிங் இருக்குது. மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் தான் சொல்ல முடியும். ஏன் அனு, உனக்கு எங்கேயா வெளியே போகணுமா?
ஏலா, அவ வெளில போகணுன்னா வீட்டில் கார் இருக்கு, டிரைவர் இருக்கு, எங்கனாலும் போய்க்குவா. சும்மா எல்லாத்துக்கும் நீயே கூட போக முடியுமா? ஏன் அவட்ட நோ நோண்டி நோண்டி கேட்டுட்டு இருக்க? உன் வேலையை பார்த்துட்டு போயேன்.
அம்மா, ஏம்மா அவளை திட்டுறீங்க? அவ கேட்க தானே செஞ்சா, நான் பேசிட்டு தானே இருக்கேன். ஏன் அப்படி டென்ஷன் ஆகுறீங்க நீங்கள்?
ஆமால, உங்கள் அப்பாவுக்கும் உனக்கும் என்னை பார்த்தா எப்படி தான் தெரியுதோ. சும்மா சும்மா டென்ஷன் ஆகிற டென்ஷன் ஆகிற சொல்லிகிட்டே இருக்கீங்க. நீ வேலைக்கு போகிற, உன்னைய பிடிச்சி வச்சு ஏதாவது கேள்வி கேட்டிருந்தா நல்லாவா இருக்கு? நீ அவசரமாக கிளம்பிட்டு இருக்க, இதெல்லாம் புரிஞ்சிக்க வேண்டாமா ஒரு ஒய்ஃப்னு? பாரு எப்படி வந்து நிற்கிறான்னு. நீ கிளம்பி போகிறப்ப நைட்டியோட ஒரு சாரியே ஏதோ கட்டிட்டு வந்தால் எப்படி இருக்கும்? சை, இவன் ஒரு ஆள், நீ இவளை நீ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்க.
எப்பா ராமு, நீ கிளம்பு. இன்னும் கொஞ்ச நேரம் நின்றுட்டே இருந்தேன்னு வச்சுக்கோயேன், உன்னையும் சேர்த்து உங்க அம்மா வைய ஆரம்பிச்சிருவா. போய் ஆஃபீஸ் போய் சேர வேண்டாமா? கிளம்பு. அம்மா, நான் காலேஜ் கிளம்புறேன். எனக்கு ஒரு த்ரீ தௌசண்ட் தாங்க, எனக்கு செலவு காசு இல்லை.
இந்தோ வந்துட்டான்ல, இவன் தான் என்னோட ரெண்டாவது பையன், அழகான பையன். அவன் பேரு ரவி.
ஏட்டி, உன்கிட்ட அன்னைக்கே சொல்லியிருக்கேன், இவனுக்கு கை காசு எதுவும் கொடுக்காத கொடுக்காதன்னு. நீ தான் கொடுத்து கொடுத்து வளர்க்குறியா அவனை.
பெரியவன் பாருடி, அவனுக்கு நம்ம என்ன செலவு செஞ்சோம், அவனே படித்து அவனே முன்னேறி இன்னைக்கு இவ்வளோ பெரிய கம்பெனி நடத்திட்டு இருக்கான். ஆனால் இவன் சின்ன வயசுலேருந்து இவனை காசு போட்டு போட்டு பெரிய ஸ்கூலு பெரிய காலேஜ்னு எல்லா இடத்துலையும் படிக்க வச்சு இவ்வளோ அரியர் வச்சிட்டு இருக்கான். இவனுக்கு இன்னும் இந்த செல்லம் கொடுத்துட்டு இருக்க.
சரி, நல்லா படிக்கலனா அதுக்காக அவன் என் பிள்ளை இல்லைன்னு ஆயிருமா? அவன் காசு கேட்டா நான் கொடுக்கத்தான் செய்வேன். நீங்க சொன்னதுக்காக கொடுக்காமலாம் இருக்க முடியாது.
ஏல, உனக்காது மான ரோசம் இருக்கால? உங்க அண்ணனை பார்த்தா திருந்தல, உங்க அண்ணனை பார்த்தா உனக்கு புத்தி வருதான்னு பார்ப்போம்.
இவனை பார்த்து நான் திருந்தணுமா? இவன் ஒரு நல்லவன்னு குடும்பத்தையே ஏமாத்தி வச்சிருக்கான். ஆனா என்ன ஏமாத்த முடியாது. இப்படி நடிச்சு நடிச்சுதான் என் அம்மாவையும் அப்பாவையும் என்கிட்ட இருந்து பிரிச்சே வச்சிருக்கான். என் அப்பா பேசுற பேச்ச பாத்தீங்களா எப்படி பேசுறாருன்னு? அந்த ஆள் பேச்சை கேட்டுதான் எங்க அப்பா இப்படி ஆடுறான்.
ஏங்க, அவன் ஒரு லூசுங்க. சின்ன பிள்ளையிலேருந்து புரியாமையே பேசிட்டு இருக்கான். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நான் மொத பிள்ளைங்கனால ஏதோ ரொம்ப நாள் கழிச்சு தவம் இருந்து பெத்தாங்களாம். அதனால என் மேலே ரொம்ப பாசத்தை காமிப்பாங்க. ஆனால் அவன்கிட்ட கொஞ்சம் கம்மியாக காமிப்பாங்க. அது அவனுக்கு பிடிக்கல. அதனால தான் அவன் இப்படி பண்ணிட்டு இருக்கான்.
அது என்னன்னே தெரிலங்க. சின்ன பிள்ளையிலேருந்து என்னை பார்த்தாலே அவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஏன் என்னன்னு அவன்கிட்ட நான் நிறைய தடவை பேசி பார்த்துட்டேன். அவன் பதிலே சொல்ல மாட்டேங்கிறான். ஆனால் எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். என் தம்பியை என்ன பிடிச்ச அளவுக்கு யாருக்குமே பிடிக்காது. அம்மா அப்பா கூட அவ்வளோ பாசம் கிடையாது அவன் மேலே. ஆனால் எனக்கு அவன் மேலே அவ்வளோ பாசம். நடிக்கிறாங்க நடிக்கிறான் பார்த்தீங்களா, உங்ககிட்டயே எப்படி நடிக்கிறான்னு. அவன் முறையை பார்த்தாலே எனக்கு ஆவாது. ச்சே, என்ன பண்ண, நல்லா படிச்சு தொலைஞ்சிருந்தாலும் எங்கேயாவது வேலைக்கு போய் இந்த வீட்டை விட்டே தப்பிச்சிருக்கலாம். ஆனா இங்கேயே வாழ்ற மாதிரி ஆயிட்டு. இங்க வாழ்றது மட்டும் பத்தாம இவன் முகரக்கட்டை வேற டெய்லி பார்க்க வேண்டியதா இருக்கு.
அம்மா, நான் கிளம்புறேன். உங்க காசு பணம் ஒன்றும் எனக்கு வேண்டாம்.
உன் புருஷன்ட்ட சொல்லி எல்லாத்தையும் உன் மொத பிள்ளைக்கு கொண்டு போய் தட்ட சொல்லு. எனக்கு ஒன்றும் தேவையில்ல.
டேய், சாப்பிட்டாது போடா.
ஆ, அதையும் உன் மொத பிள்ளைக்கே போய் தட்டு, நான் வாரேன்.
ஏங்க பாருங்கங்க, உங்களால தானே அவன் சாப்பிடாம போயிட்டான்.
ஏட்டி பாட்டிண்டி, அவனுக்கு போய் சிபாரிசு பண்ணிட்டு இருக்க. அவன் உன்னைய லூஸ் ஆக்கி வச்சிருக்கான். அவன் காலையிலேயே பல்ல வளர்க்காம நாலு இட்லியே உள்ள எழுதிட்டான். அவனுக்கா பசிக்க போகுது?
வாங்குங்க, உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் அவனை பத்தி பேசுறதே வேலையா போச்சு. வளர்ற பிள்ளை எந்திரிச்சதும் பசிச்சிருக்கும் சாப்பிட்டுருப்பான். போங்க, உங்களால தான் இன்னைக்கு அவன் குவாச்சிட்டு போயிட்டான்.
ஆமா, நல்லா வளர்ந்தான். இன்னும் வளர்ந்து தென்னை மரத்துக்கா போட்டி போட போறான். தின்னி மாடை எவ்வளவு தின்னு தின்னு மாடு மாதிரி வளர்ந்துருக்கான். அறிவு ஒன்றும் இல்லை மூளையில. சரி விடுங்கம்மா, அவன் காலேஜில் போய் சாப்பிட்டுக்குவான் கேன்டீனில். அவன்கிட்ட காசு இருக்கு. நான் ஆல்ரெடி அவனோட அக்கௌண்ட்டில் காசு போட்டு தான் வச்சுருக்கேன், அவனுக்கே தெரியாமல்.
அனு, எதுக்குமா எதுக்குமா லேட்டாக வருவீங்களான்னு கேட்ட?
இல்லைங்க, அம்மாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாளா, காலையிலே கோயிலுக்கு போயிட்டு அம்மாவை பார்க்க போகலான்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் சீக்கிரம் கிளம்பிட்டீங்களா, அதான் சாயங்காலமாவது வருவீங்களான்னு கேட்டேன். அம்மாவை பார்க்கணும் போல இருக்குங்க, அதான் சொன்னேன். ஆமாம், இவ அம்மா பெரிய மினிஸ்டரு, இவ அம்மா பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. வேற வேலை வெட்டி இல்லை, வீட்டில் சும்மா இருக்கிறத விட்டுட்டு அவன் ஏண்டு உயிரை வாங்கிட்டு இருக்க? ஏய் இங்கே பாரு, உனக்கு வேணா டிரைவர் அனுப்புகிறேன். கோயிலுக்கு போயிட்டு அப்படியே உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வேகமா வீடு வந்து சேரு. அவனை டிஸ்டர்ப் பண்ணாத, அவனுக்கு நிறைய வேலை இருக்கும்டி. இதை ஏண்டி நீ புரிஞ்சுக்காமையே பேசுற?
சரி விடுங்கம்மா. ஏம்மா எப்போ பார்த்தாலும் அவளை கரைச்சி கொட்டிகிட்டே இருக்கீங்க? ஏன் முன்னாடி இப்படி பேசுறீங்க? நான் போனதுக்கப்புறம் என்னெல்லாம் பேசுவீங்க?
இல்லைல்ல ரகு, நீ என்ன இப்படி பேசுற? ஆ, நீ போனதுக்கப்புறம் என்னமோ நான் அவளை சித்திரவதை பண்ணுற மாதிரி ஒரு வீட்டு வேலை கூட அவள் பார்க்கறது கிடையாது. எல்லாத்துக்கும் வீட்டில் ஆள் போட்டு வச்சிருக்கேன். இதுக்கு மேலே ஒரு மாமி அவளுக்கு என்னெல்லாம் செய்வா? நீயே காலையில் சாப்பிடாம அவ்வளோ பிஸியாக வேலைக்கு போயிட்டு இருக்க. சாயங்காலம் வரப்போ உனக்கு எவ்வளோ வேலை இருக்குது என்ன ஏதுன்னு உனக்கே தெரியாது. இந்த நேரத்தில் அவளுக்காக நீ அங்கங்கே அலைஞ்சனா பிஸ்னஸ்ல கெட்டு போயிடும். அதுக்கு தானே சொல்கிறேன்.
ஏ அனு, இங்கே பாரு, என்னை பாருடி.
ம் சொல்லுங்க.
எனக்கு காலையில் தான் மீட்டிங் இருக்கு, ஈவினிங் எந்த வேலையும் இல்லை. அதனால ஒரு நாலு மணி வாக்கில் கிளம்பி இரு, நம்ம கோவில் போயிட்டு வந்துடலாம். நான் நேராக கோவிலுக்கே வந்துடுறேன், நீ வீட்டிலேருந்து கிளம்பி வந்துரு, அம்மாட்ட சொல்லாத. அப்படியே அத்தை வீட்டுக்கும் போய் அத்தையும் பார்த்துட்டு வந்துடலாம். அவங்களுக்கு போகிற வழியில் ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகலாம், கேக்கும் அப்படியே வாங்கிட்டு போகலாம். சரியா? எனக்கு ஞாபகப்படுத்து.
ஆ சரிங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க.
சரி, உன் thanks எல்லாம் உன்னோட வச்சுக்கோ. இது மட்டும் எனக்கு பத்தாது, வேற ஏதாவது கொடுத்தனா ஓகேவா இருக்கும்.
ஆ போங்க, உங்களுக்கு வேறு வேலை இல்லை. ஏல அங்கே என்னத்தில் பேசிட்டு இருக்க? கிளம்பல, உனக்கு தான் நேரமாகுதுல.
சரிம்மா, நான் கிளம்புறேன். நான் வெளிலே சாப்பிட்டுக்கிறேன். நான் போனதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்றணும். டேப்லெட்ஸும் போட்டுக்கோங்க. உங்களுக்கும் அப்பாவுக்கும் நாளைக்கு மாத்திரை நாளையோடு முடியுதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நான் இன்றைக்கே என்னென்ன மாத்திரை வேணுமோ சாயங்காலம் வரப்போ எல்லாத்தையும் நான் வாங்கிட்டு வந்துடுறேன். சரிம்மா, நான் வாரேன்.
சரிப்பா தங்கம், எவ்வளோ வேலை இருந்தாலும் அம்மா அப்பாவுக்கு என்னென்ன வேணுங்கிறத கரெக்டாக தெரிஞ்சு வச்சிருக்க பாரு. நீதான்ப்பா என் தங்கம்.
நான் வாரேம்மா, வாரேன்ப்பா. பாய் அனு.
அங்கே நிறுத்துடி, வாசலே பார்த்துட்டு இருக்க. போ, போய் வீட்டில் ஏதாவது வேலை இருந்தால் பாரு. சீக்கிரம் குளிச்சு முடிச்சு போய் பூஜை பண்ணு. இப்படி நைட்டோடய அலையாத. ஆ சரிங்க தா. சரி நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க, உங்களுக்கு நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். அப்படியே நீட்டி நீட்டி பேசுவா, என்னமோ நல்லவ மாதிரி. இவ ஒரு ஆளுன்னு மூஞ்சி சரியில்லை, ட்ரெஸ்ஸும் சரியில்லை. இவளை போய் எப்படிதான் ரகு கல்யாணம் பண்ணிட்டு வந்தானே தெரியல. நல்ல ஃபாரினர் மாதிரி இருப்பான் என் பையன். இவளுக்கு போய் கெட்டி வச்சு என் பையன் வாழ்க்கையே நாசமா போயிட்டு.
ஏட்டி, சும்மா சும்மா அந்த பிள்ளையை கரிஞ்சு கரிஞ்சு கொட்டாதட்டி. அந்த பிள்ளை பாவட்டி, அந்த பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளை. இங்கே பாரு, நம்ம வீட்லேயும் ஒரு பிள்ளை இருக்கு, இன்னொரு வீட்டில் போய் வாழணும். இப்படி அந்த பிள்ளையை எப்போ பார்த்தாலும் கரிஞ்சு கொட்டிட்டே இருக்காத.
ஆமா, எப்ப பார்த்தாலும் அவளுக்கு சப்போர்ட் பண்றதே உங்க வேலையா போச்சு. ஏன் அவளை மடியில தூக்கி வச்சு கொஞ்சுங்களேன். ஆ சை, ஏன் தான் எல்லாரும் இப்படி இருக்கீங்களோ? என்ன எல்லாரும் ரொம்ப மும்முரமா பேசிட்டு இருக்கீங்க? நான் வந்து ஸ்டாப் பண்ணிட்டீங்க, என்கிட்ட சொல்லக்கூடாதா?
வாயாடி வந்துட்டா பாருங்க. இவ தான் என்னோட மூணாவது பிள்ளை. நல்ல அழகா இருப்பா, நல்ல ஸ்டைலாகவும் இருப்பா, பேசுறதும் அந்த மாதிரி தான். ஆனால் மூளையில மட்டும் கொஞ்சம் கம்மி. ஆமாம் ஆமாம், மூளை கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா நான் உங்கள் பொண்ணாச்சே.
<laughs> அப்படி போடு அப்படி போடு. இன்னைக்கு தான் உங்க அம்மா பத்தி கரெக்டா சொல்லியிருக்க.
ஆ ஏன் பேச மாட்டீங்க? அப்பாவும் பொண்ணும் சேர்ந்தீங்கன்னா என்னை வச்சு செய்கிறதே வேலையாக வச்சுருக்கீங்க. என்ன உங்களுக்கெல்லாம் நான் குறைஞ்சி போயிட்டேன். இருட்டி என் பையன் வந்தானா பாரு, அப்புறம் இருக்கு உனக்கு. ஐயோ, உன் பையன் புராணத்தை ஆரம்பிச்சிட்டியா? அதை கேட்க என்னால் முடியாதுமா. எனக்கு காலேஜுக்கு லேட் ஆயிடுச்சு. நான் இன்னைக்கு போகிறப்ப என் ஃப்ரெண்ட்ஸ் கூட பஸ்ஸில் போகிறேம்மா. சாயங்காலம் வர்றப்போ எனக்கு கார் அனுப்பிச்சிருங்க. அப்பா, எனக்கு செலவுக்கு கொஞ்சம் காசு வேணும்ப்பா. அதனால உங்கள் கார்டை எடுத்துருக்கப்பா. உங்கள் கார்டை ஸ்வைப் பண்ணிக்கிறேன். எனக்கு தேவையானதை வாங்கிக்கிறப்பா. நான் வாரேன்.
சரிம்மா, எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணு, நான் கேட்கவே மாட்டேன். நீ என்ன வேணாலும் வாங்கிக்கோ. சாயங்காலம் பார்த்து வாமா, அப்பா கார் அனுப்பிச்சு விட்றேன்.
ஆ சரிப்பா, பாய்ப்பா. நீங்கள் நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. குமுதா நீயும் தான். வாய் பார்த்தீங்களாங்க, வாளுக்கு இவ்வளோ அமௌண்ட் இருந்துச்சு, இன்னைக்கு இவ்வளோ பெருசாக வளர்ந்துருச்சு. காலேஜே போய்கிட்டு இருக்கா பார்த்தீங்களா குமுதாவா, சரியான வாள். ஆனால் எனக்கு சின்னவனை பார்த்தா பயமாக இருக்குங்க. சின்ன பிள்ளையிலேருந்து அவன் பெரியவனை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறான். இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, ரெண்டு பேரும் மோதிக்கிட்டு தான் இருக்காங்க.
அதெல்லாம் கவலைப்படாது குமுதா, சரியா போயிடும். பெரிய பசங்க ஆயிட்டாங்கல்ல, இனி போக போக அவனே புரிஞ்சுக்குவான். புரிஞ்சுக்காம இருப்பானா? அப்படியே இருந்தாலும் சரி, நம்ம ரகு அவனை மாத்திருவான். ரகு தங்கமான பிள்ளை, அவனுக்கு பொறுமை அதிகம். அவனால என்னன்னாலும் செய்ய முடியும். நீ கவலைப்படாத. நம்ம இல்லைனாலும் ரகு ரவியை நல்லா பார்த்துக்குவான். என் கவலையெல்லாம் என் தங்கச்சி குடும்பத்தை பத்தி தான். பாவம், நாங்கள் அவளை எப்படியெல்லாம் வளர்த்தோம் தெரியுமா? எனக்கு இருக்குது ஒரே தங்கச்சி, நான் பார்த்து பார்த்து வளர்த்தேன். ஆனால் இன்னைக்கு அவ வாழ்க்கை புருஷன் இல்லாமல் பிள்ளைகளை வச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கா.
ஆமாம், பெரிய தங்கச்சி, ஊர்லேயே இல்லாத தங்கச்சி நல்லா வந்து சேர்ந்துருக்கா. வீட்டில் பார்த்த மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணி வைக்காம வீட்டை விட்டு ஓடி போனவளுக்கு இவ்வளோ சிபாரிசு பண்ணி பேசிட்டு இருக்கீங்க.
அவ ஓடி போய் கல்யாணம் பண்ணிருக்கலாண்டி. அதுக்காக என் தங்கச்சி இல்லை நான் சொல்ல முடியுமா? தங்கமான பிள்ளைடி. இன்னைக்கும் ஒத்தாளா அவ பிள்ளைகளை எவ்வளோ கனிவா வளர்த்துருக்கா தெரியுமா? ஒன்ன மாதிரியா பிள்ளை வளர்த்துருக்கா பிள்ளை. நான் அப்பவே சொன்னேன், ரவியும் ரகுவையும் ஒன்னா சேர்த்து சேர்த்து விளையாட விடுவான், அப்பந்தான் புரிஞ்சுக்குவாங்கன்னு. ரெண்டு பேரும் சண்டை போட்டுருவாங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டுருவாங்கன்னு சின்ன பிள்ளையிலே பிரிச்சு பிரிச்சு வளர்த்தது நீதான். அதான் இன்னைக்கும் ரெண்டு பேரும் சண்டை போட்டு கிடக்குறாங்க. இவ்வளோ பெரிய குடும்பம் வந்து காசு வந்து நம்ம இன்னும் இதுகளால நிம்மதி இல்லாம இருக்கோம். உனக்கு தெரியுதாடி? எல்லாத்துக்கும் நீதான் காரணம். அவ கிடக்குறா மக்களே, அவ ஒரு லூசு. நீங்க போய் என் தங்கச்சி குடும்பத்தை பார்த்துட்டு வாங்க. ரொம்ப அமைதியான பிள்ளை. பிள்ளைகளை எப்படி வளர்த்துருக்கா பாருங்க. வளர்த்தா அப்படி எல்லாம் வளர்க்கணும்.
ஆமாம் ஆமாம், இவ தங்கச்சி ஊர்லேயே இல்லாத பிள்ளைகளை வளர்த்துட்டா. நானும் தான் பிள்ளை வளர்த்துருக்கேன். என் பிள்ளைகளும் தங்கம், சொக்க தங்கம். நான் கோட்டை கிழிச்ச தாண்டாது.
பாத்துடி, உன் சின்ன பையன் கோட்டில் தண்ணி எடுத்து ஊத்திட்டு எங்கம்மா கோடு போட்டீங்க, கோடை காணமேன்னு சொல்ல போறான். சொல்லக்கூடிய ஆள் தான் அவன்.
பாருங்க, பார்க்க தானே போறீங்க. எல்லாம் என் நேரம். இந்த ரகு தான் அணுவை லவ் மேரேஜ் பண்ணிட்டு வந்துட்டான். இவங்க கதை தான் இப்படி ஆயிட்டு. ஆனால் என் ரவிக்கு எப்படி ஒரு பணக்கார பிள்ளைய பார்த்து எவ்வளோ பெரிய இடத்துல கட்டி கொடுக்குறாரு மட்டும் பாருங்க. அவன் ரகுவோட ஜே ஜேன்னு வருவா பாருங்க.
ஆமாடி, சொல்லிக்கிட்டாங்க சொல்லிக்கிட்டாங்க. ஜே ஜேன்னு வரானா இல்ல பாய் பாய் சொல்லிட்டு போறானான்னு. உன் பையனை கொஞ்சம் நோட் பண்ணிடி. ரோட்டோரமா ஏதோ ஒரு பிள்ளைகிட்ட டெய்லி நின்று பேசிக்கிட்டு இருக்கானா. இங்க நீ மனசுக்குள்ளேயே மனக்கோட்டை கட்டிக்கிட்டு இருக்க, அவன் அங்க இன்னொரு பொண்ணுக்கு காதல் கோட்டை கட்டிக்கிட்டு இருக்கான். பாத்துக்கோடி பாத்துக்கோ. அவனை நம்பி இவ்வளவு பெருசாலாம் பிளான் போடாத. இன்னைக்கு நாளும் உனக்குன்னா எனக்கு நீ தான். பேசாண்டி என் பின்னாடி வந்துரு, இல்லைன்னா அவ்வளவுதான், நீ தான் கஷ்டப்படுவ. ஏமா அனு, இட்லி வாடை மல்லிப்பூ மாதிரி மணக்குது. ரெண்டு மலை போட்டு வை, நான் கை கால் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரமா.
அம்மா அம்மா வாங்க, நாங்கள் கிளம்பியாச்சு.
கிளம்பிட்டீங்களா தங்கம்? பார்த்து போகணும்ப்பா. அப்பா வண்டியில் மெதுவாக போங்க என்ன. அப்பா கண்ணா, உனக்கு பிடிச்ச பிரியாணி தாப்பா இன்னைக்கு செஞ்சு வச்சிருக்கேன். ஃபுல்லாக சாப்பிட்ருப்பா. வேலை வேலைன்னு சாப்பிடாம இருக்காதப்பா.
சரிம்மா, அதெல்லாம் நான் கரெக்டாக சாப்பிட்றேன். எத்தனை தடவை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், நானும் பாப்பாவும் வெளில போகிறப்போ உங்களை பார்த்து தான் போகணும்னு. நான் கிளம்புற நேரத்தில் நீங்கள் என்னம்மா கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
சரிப்பா, எப்போ அம்மா வந்துருவல்ல. இன்னைக்கு தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இந்தா இவ தான் உனக்கு பிரியாணி பிடிக்கும், அவளுக்கு பிரியாணி வேண்டாமா, எனக்கு கேர்ட் ரைஸ் தான் வேணும்ட்டா. அவளுக்காக தான்ப்பா ரெடி பண்ணிட்டு இருந்தேன்.
சரிம்மா, நான் போயிட்டு வரேன். சரியாம்மா? எம்மா, உங்களுக்கு எதுனாலும் அவசரம்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இன்னைக்கு மளிகை ஜாமான்லாம் வாங்கணும்னு சொன்னீங்களே, தனியாக போய் வாங்காதீங்க, எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் ஆஃபீஸ் டைமில் ஃப்ரீயாக இருக்கிறப்போ உங்கள் கூட வந்து வாங்கி கொடுத்துட்டு போகிறேன். இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, சாயங்காலம் வர்றப்போ வாங்கிட்டு வரேன். லிஸ்ட்டு மட்டும் எனக்கு அனுப்பிச்சிருங்க. சரியாம்மா? நீங்கள் அலையாதீங்கம்மா, நான் வாரேன். பாப்பா வா, நான் போகிற வழியில் பஸ் ஸ்டாப்பில் உன்னைய ஸ்டாப் பண்ணிட்டு போயிடுறேன்.
ஆ வாரனே வாரேன். ஏட்டி இங்கே பாரு, போகிறப்ப பார்த்து போகணும். இந்த பசங்க எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க, பேச ட்ரை பண்ணுவாங்க. வந்து வந்து நீ அவங்கக்கிட்டலாம் பேசக்கூடாது. காலேஜ் போனோமா நேராக வீடு வந்து சேர்ந்தமான்னு இருக்கணும் டி. பார்த்து பக்குவமாக ரோட்டில் போகணும், புரியுதா? சரிம்மா, சும்மா நைன் நைன் சொல்லாதம்மா. நான் தான் இவ்வளோ பெரிய பிள்ளை ஆயிட்டேன், காலேஜே போயிட்டேன், இதெல்லாம் எனக்கு தெரியாதா? நான் வாரேன். சும்மா நைன் நைன்ட்டு கிளம்புறப்ப கூட ஏதாவது டென்ஷன் பண்ணிகிட்டே இருக்க நீ. சரி டி, தயிர் சாதம் உனக்கு பிடிக்கும்னு கஷ்டப்பட்டு செஞ்சிருக்கேன், எல்லாத்தையும் சாப்பிட்ரு, மிச்சம் வைக்காத. டிஃபன் பாக்ஸை கொண்டு வந்த அவ்வளோதான். ஆ okay okay bye. Hi மக்களே, என் பேர் தான் ரஞ்சிதம். என் பிள்ளைகள் ரெண்டுமே தங்கமான பிள்ளைகள். நான் சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்டு வளர்க்கேன். எங்கள் அண்ணனை பார்த்துட்டு வந்திருப்பீங்களே, அதான் எங்கள் அண்ணன் ராஜேந்திரன். குழந்த மனசு. எனக்கு என்ன பிரச்சனைனாலும் அவர் தான் வந்து பார்த்துக்குவார்.
நான் வீட்டை விட்டு ஓடி வந்து தான் கல்யாணம் பண்ணேன். நாங்கள் வர்றப்போ இப்படி நடக்கும்னு எங்களுக்கு என்ன தெரியவா செய்யும்? நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்தோம், ரெண்டு பிள்ளைகளை பெற்றோம். ஆனால் கடைசி அப்படி என்ன அவர் விட்டுட்டு போவார்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அதுக்கப்புறம் அவர் போனதுக்கப்புறம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். என் பிள்ளைகளும் ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. அங்கே இங்கே கூலி வேலை செஞ்சு காலையும் நைட்டுமா எல்லா நேரமும் வேலை பார்த்து என் பிள்ளைங்களை வளர்த்தேன். நல்ல பிள்ளைகள், ஒழுக்கமான பிள்ளைகள். நான் சொன்னால் சரின்னு கேட்டுக்கோ. இந்த சின்னவன் மட்டும்தான் வாள். ஆனாலும் பரவாயில்ல, நான் சொன்ன பேச்சை தாண்ட மாட்டா. சும்மா நயன் நயன்னு பேசுவாளை தவிர்த்து நான் சொன்னால் சரின்றுவா. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் தான் எங்களை பார்த்துக்குவார். அப்பப்போ வந்து பார்ப்பாரு. அதுவே எங்களுக்கு போதும். அவர்கிட்ட இருந்து காசு கொடுத்தா கூட நான் வாங்க மாட்டேன். ஏன்னா எங்கள் அன்னைக்கு எங்களுக்கு செய்கிறது பிடிக்காது. என் பிள்ளைங்களுக்கும் அவர் அப்பப்போ ஏதாவது வாங்கிட்டு வந்தேன்னா வேணானே அப்படி கொண்டு போங்கன்னு சொல்லிடுவேன். ஏன்னா என் அன்னைக்காக நான் இல்லை, எங்கள் அண்ணன் பாசம் மட்டும் எங்களுக்கு இருந்தால் போதும். நான் சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு என் பிள்ளைகளை நான் வளர்த்துருக்கேன். என்னால் இனிமேலும் வளர்க்க முடியும். எனக்கு காசு பணம் எதுவுமே தேவையில்லை. எங்கள் அண்ணனோட பாசம் மட்டும் இருந்தால் போதும். என் பிள்ளைகளும் என்ன மாதிரி தான், எங்கே கொண்டு போய் விட்டாலும் அதுக்கு பொழைச்சி வந்துடும். எப்படியோ என் பிள்ளைகளை இவ்வளோ பெருசாக வளர்த்துட்டேன். அதுகளுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்த்துட்டேன்னா என் கண்ணை அடைச்சிரும். நான் சந்தோஷமாக போய் சேர்ந்துருவேன். அதுக்கு நாள் தான் என்னைக்கு வருதோ. சாப்பிடுங்க தங்கம், கொஞ்சமோட சாப்பிடுங்க, அவ்வளோதான். அம்மா இது கடைசி வாய். ஆ கொடு ஆ. இங்கே பாரு பாப்பா, நல்லா சாப்பிட்டாதான் பெரிய பிள்ளை ஆக முடியும். சாப்பிடுங்க. இனி அவ்வளோதான், இவ சாப்பிட மாட்டா. ஹாய் மக்களே, என் பேர் சாந்தி. இவ தான் என்னோட குட்டி பாப்பா. நாங்கள் ரெண்டு பேரும் எங்கள் ஊரை விட்டு இந்த ஊரில் வந்து வாழ்கிறோம். நான் இன்னைக்கு தான் இந்த வீட்டுக்கே வந்தேன். என்னை பற்றி சொல்லணுன்னா நானும் என் பாப்பாவும் மட்டும்தான். என் வாழ்க்கையில் இப்போதைக்கு நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கோம். எனக்கு அம்மா அப்பா கிடையாது. நான் ஒரு ஆசிரமத்தில் தான் வளர்ந்தேன். என் ஹஸ்பண்டும் அதே மாதிரி தான் வளர்ந்தார். நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அந்த ஆள் ஒரு ஃப்ராடுன்னு. அதுக்கப்புறம் அந்த ஆள்கிட்ட சொல்லிக்காமல் நான் என் பிள்ளைய தூக்கிட்டு ஓடி வந்துட்டேன். ஏன்னா ஒரு நாள் அந்த ஆள் என் பிள்ளைய காசுக்கு விற்கலான்னு பார்த்தாரு. அந்த ஆளுக்கு தெரியாமல் நான் ஓடி வந்துட்டேன் இந்த ஊருக்கு. நான் இங்கே இருக்கிறது அந்த ஆளுக்கு தெரியாது. இன்னும் எனக்கு தெரிஞ்சவங்க கிட்டலாம் அந்த ஆள் என்னை பற்றி விசாரிச்சுட்டு தான் இருக்கார். எப்படியாவது அந்த ஆள்கிட்ட இருந்து என்னையும் என் பிள்ளையும் நான் காப்பாற்றிக்கணும். ஏன்னா எங்களுக்காக வந்து பேச எனக்கு கூட பிறந்த அம்மா அப்பா கூட இல்லை. என்னால் என் புள்ள இல்லாமல் வாழ முடியாது. எனக்கு என் உலகமே என் பொண்ணு தான். ஆ போகலாம்டா, போகலாம், விளாட போகலாம். மக்களே, இவங்களோட லவ் ஸ்டோரியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இவங்களுக்கு எப்படி லவ் வந்தது, அந்த லவ்வை எப்படி எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் அவங்க லைஃப் எப்படிலாம் மாறுது, ரெண்டு குடும்பத்துக்கும் என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம ஃப்யூச்சரில் பார்க்க போகிறோம்.
ஹலோ, என்ன முடிக்க போறீங்க? நாங்களாம் இல்லையா கதையில?
இருக்கீங்க இருக்கீங்க, நீங்கள் இல்லாமல் இருக்க முடியுமா? நீங்கள் தான் கதையோட மெயின் பார்ட்டே. நீங்கள் இல்லாமல் எப்படி கதை நடத்த முடியும்?
ஆ ஏன் பேச மாட்டீங்க? கதையை முடிக்கிற நேரத்தில் நானா வந்து பேச போதான் என் ஞாபகம் உனக்கு வருது. நடிக்காத நடிக்காத, எங்களை மறந்துட்டேன்னு பச்சையாக தெரியுது.
அப்படி இல்லைக்கா, ஒரு ஆர்வத்தில் போய்க்கிட்டே இருந்தேன்னா அப்படியே மறந்துட்டேன். ஓகே ஓகே, வாங்க வாங்க, உங்களை இன்ட்ரடக்ஷன் பண்ண வேண்டாமா? நீங்கள் தான் இருக்கிறதுலையே பெரிய ஆள். வாங்க, நம்ம கேங்கை முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணிடுவோம்.
வா வா சை என்ன
சரி அக்கா, விடுங்கக்கா, வாங்க வாங்க.
ஆச்சி, நீங்களே சொல்லுங்க ஆச்சி, நீங்களே எங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைங்க.
அது என்ன டீ, நீங்கள் என்ன சிஎம்மா பிஎம்மா உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க?
என்ன ஆச்சி இப்படி கேவலப்படுத்துறீங்க? சொல்லுங்க ஆச்சி.
அது என்ன டீ? சரி மக்களே வணக்கம். நாங்களும் இந்த உறவே உயிரை எபிசோடில் இருக்கோம். எங்களையும் பாருங்க. நாங்களும் ஏதோ ஆசர் கொச்செல்லாம் காமெடி பண்ணுவோம். அப்படி இப்படி கொஞ்சம் சமாளித்து பாருங்க. என்னத்தையோ பண்ணுவானா. ஆமாம் ஆமாம், நாங்களும் இருக்கோம். எங்களையும் மறந்துடாதீங்க. செம பண்ணி காமெடி டெய்லி ஒவ்வொரு வீடியோ தான் பார்க்க செமையாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. ஆமாம் மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும்.
யாட்டி மொட்டை, எனக்கு ஒரு நூறு ரூபா குடிட்டி, கொஞ்சம் காற்று வாங்கி குடிச்சுக்கிறேன். கண்ணெல்லாம் சுட்டுடுட்டி குடிக்காம.
ஏட்டி மரகதான் தள்ளிட்டி, இன்னைக்கு அந்த ஆளை நாச்சமா பாருவேன். ஏடுவட்ட பையா, காலையில எனக்கு தெரியாம அந்த காப்பி தூள் டப்பால இருந்து நூறுரூவா தூக்கிட்டு போய் குடிச்சது பத்தாம இன்னொரு நூறுரூவா வந்து என்கிட்டயே தைரியமா கேட்கறான். இன்னைக்கு இந்த சொட்டையா, ஓ சொட்டையா, இன்னைக்கு நீ செத்தையா?
ஆ விடுடி.
ஏன் ஆச்சியை பிடிங்க, இல்லைன்னா தாத்தா அவ்வளவுதான். ஓ ஆச்சி.
ஆச்சி. மவனா.